Disconnected.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சரவண பவாய. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஜெகத்தீசமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. வேல் பகிர்வு விழாவின் அற்புதமான ஆற்றல் உயர் சூட்சமமாக சிவசபையிலே இருந்து, சிவமகா சபையிலே இருந்து, உயர் பிரபஞ்ச சபையிலே இருந்து, பிரபஞ்சத்தின் மையத்திலே இருந்து ஒட்டுமொத்த கணங்களெல்லாம் ஓராற்றலாய் பேராற்றலாய் அது சிவமென்ற ஒரு ஆற்றலாய் அமர்ந்த அற்புதமான தலத்தை, ஆற்றல் மிகுந்த தலத்தை, பேராற்றல் மிகுந்த பெருமகா தலத்தை, இறை சூட்சமங்கள் நிகழ்ந்து வருகின்ற அற்புதமான தலத்தை வடிவமைத்து அமர்ந்த அகத்தியத்தை வணங்கி, அகத்தியம் பரவி நிற்கின்ற அற்புதமான எல்லைதனை வணங்கி, சிவமகா ஆற்றல், சிவப்பிரபஞ்ச ஆற்றல், சிவமகா வாலை சித்தன் கோலோச்சுகின்ற அற்புதமான தலம் நோக்கி வந்த யாவரையும் வரவேற்று, உயர்வாக உன்னதமாக ஈரேழு 14 லோகங்களிலும் வந்திருந்து அமர்ந்து அருள் சங்கம, சிவசங்கம, சித்த சங்கம, பிரபஞ்ச சங்கம அற்புதமான வேல் பகிர்வு நிலையின் அற்புதமான அத்தகைய நிகழ்வுகளுடன் தங்களுடைய அற்புதமான ஆற்றல்களை அனுக்கிரகத்தை இணைத்து கொண்டு அமர் தவம் இருக்கின்ற அற்புதமான சச்சங்க நிகழ்விலே உயர் சூட்சமமாக கலந்து நிற்கின்ற யாவரையும் வரவேற்று, இகலோகமதிலே கலியுகந்தனிலே கலி நிலை கொண்ட அத்தகைய நிலைக்குள் தன்னை இணைத்து கொண்டு பிணைத்து கொண்டு வேறுபட்டு மாறுபட்டு இயற்கைக்கு புறம்பாக, இறைவனுக்கு புறம்பாக, இறை கொடுத்த பொறிகளுக்கு புறம்பாக நான் என்கின்ற அகம்பாவ தான் என்கின்ற நிலைக்குள் உழன்று தன்னிகரில்லா நிலைதனை தன் அற்புதமான சிரசு நிலை ஏற்றி அற்புதமாக கிரீடங்கள் சூடாத போடும் தாங்களாகவே தாங்களுக்கு கிரீடங்கள் சூடிக்கொண்டு எத்தகைய எல்லைகளும் ஆளுவதற்கு இல்லாத போதும் தான் ஒரு ராஜாவாக தான் ஒரு மன்னனாக, தான் ஒரு தலைவனாக தன்னை தானவே வடிவமைத்து கொண்டு இகலோகமதிலே இகழ்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள் சென்று மனித நிலையிலிருந்து அற்புதமாக மாறுபட்டு மனித நிலைக்குள் செல்லாமல் இறைவன் கொடுத்த பொறிகள் எதற்காக என உணராமல் அதை தன் நிலைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு பெற்ற நிலைகள் எங்கிருந்து பெறப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது, எத்தகைய இறை சூட்சமம் பஞ்சபூத சூட்சமங்கள் தேகத்துக்குள்ளே நடைபெறுகின்றது, நிகழ்கின்றது என்பதை அறியாத மடநிலையிலே, மூட நிலையிலே முக்தியை நோக்கி பயணப்படுவதாக தன்னை பிணைத்து கொண்டு, முக்தி என்றால் என்ன, முக்கியம் என்றால் என்ன, முக்கியம் எங்கே இருக்கின்றது, அது எத்தகைய நிலைகள் மூடி இருக்கின்றது, அனைத்து நிலைகளும் உனக்குள் வைத்து கொண்டு ஆங்காங்கு தேடி சித்தர்களையும் தேவர்களையும் ஆற்றல்களையும் தேடி அலைகின்ற மாந்தர் கூட்டங்களை தேடி பிடித்து தேடி பிடித்து அவர்களை வரவழைத்து சூட்சமமாக, உயர் சூட்சமமாக, உன்னத சூட்சமமாக மாற வேண்டும். கலியுகம் மாற வேண்டாம். கலியுகத்திலே கலியுகம் மாற வேண்டும் என்றால் கலியுகம் எங்கு இருக்கிறது? மாந்தர்களின் அத்தகைய மட நிலைக்குள்ளே, மாற்று வேற்று நிலைக்குள்ளே, தான் என்ற அகம்பாவத்துக்குள்ளே இருந்து தரணியை சீர்கெடுகின்ற நிலைக்குள் செல்ல வைத்து தானும் சென்று அத்தகைய யுகத்தினையும் தாழ்த்தி களி ஆட்சி செய்வதற்கு துணையாக நிற்கின்ற மாந்தர்களை தேடி பிடித்து வரவழைத்து சிவசித்த மகா உயர் கூரை நோக்கி, சிவமமர்ந்த தலம் நோக்கி சித்தர்கள் ஆசிமிறைகள் உரைக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற உன்னத உயர் பொக்கிஷமாம் இறைவனே நூலாக வந்து அமர்ந்த தலம் நோக்கி நூலிலே இருந்து, சிவ நூலிலே இருந்து, சித்த நூலிலே இருந்து, பெரு நூலிலே இருந்து, பேராற்றல் கொண்ட நூலிலே இருந்து, பிரபஞ்ச வடிவத்திலே இருந்து, பிரபஞ்ச ரூபத்திலே இருந்து வார்த்தை நிலைகளை பேர்த்தெடுத்து அற்புதமாக அத்தகைய புண்ணிய நிலைகளை வார்த்தைகளுக்குள் புகுத்தி அதை ஆயுதமாக்கி வருகின்ற சிந்தை குலைந்த அத்தகைய மந்தை போல் உழலுகின்ற மாந்தர்கள் யாவரும் அத்தகைய உயர்வான நிலையை அடையாளம் காண புற நிலைகளை எல்லாம், வேறுபட்ட மாறுபட்ட நிலைகளை எல்லாம், வேண்டாத நிலைகளை எல்லாம் வேறறுக்கும் ஆயுதமாக அத்தகைய ஆயுதத்தை வார்த்தை நிலைகளாக பயன்படுத்தி வாழுகின்ற கலையை உன்னதமான உயர்நிலையை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான நிலையை அதற்குள் புகுத்தி வருவோர்களை வாழ வைக்கின்ற வல்லமையாக செழுமையாக செம்மையாக இறை தன்மையுடனே மாந்தர்களை மாற்றி அமைத்து யுகத்தை மாற்றுகின்ற யுகப்பணி செய்கின்ற அற்புதமான களம் நோக்கி பட்டறை நோக்கி ஞான பட்டறை நோக்கி அகத்தியன் சிமமர்ந்த அற்புதமான ஞான வளாகத்தை நோக்கி வந்த சூட்சம இயல்பு நிலை கொண்ட யாவரையும் வரவேற்று உன்னதமான உயர்வான உரைகளை யாவரும் கேட்டு உயர்தலம் எத்தலம் என்பதை யாவரும் உரைந்து இறை அமர் உரைதலம் இறை நிகர் வளர்தலம் என்பதை யாவரும் கிரகித்து அற்புதமான அமர்ந்து தான் என்ற நிலை அகர்த்தி கற்ற நிலைகள் பார்த்த நிலைகள் கேட்ட நிலைகள் கொண்ட நிலைகள் அனைத்தையும் அத்தகைய நிலையிலே இருந்து வேறறுத்து சிவகூரையின் முன்பாக சூட்சமமாக இயல்பாக விட்டு அற்புதமான சிவகலையில் உன்னத உயர் சித்த நிலை கொண்ட மாந்தனாக சிவநிலை கொண்ட மாந்ததாக உன்னத ஆற்றல் கொண்ட மாந்தனாக அமர்ந்து அற்புதமாக உரையினை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளில் பெற்ற அத்தகைய நிலைகளை தன் சொத்தாக வைத்து சிவ உரைகளையும் சித்த உரைகளையும் தேவர்களும் சித்தர்களும் ஆசி வழங்குகின்ற அற்புத நிலைகளும் உங்களுடனே உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் எண்ணற்ற புண்ணிய நிலைகளெல்லாம் உங்கள் குலதெய்வம் உள்பட அனைத்தும் வந்து அமர்ந்திருந்து அற்புதமாக உங்களுக்கு நல் வழிகாட்ட உயர்வு காட்ட உங்களை உன்னதப்படுத்த உத்தமப்படுத்த உங்களுடனே காத்திருந்து பார்த்திருக்கின்றது என்பதை ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து சித்த சிவ நிலையிலே இருந்து பிரபஞ்ச சிவ நிலையிலே இருந்து பிரபஞ்ச நிலையிலே இருந்து எடுத்தியம்பி உங்கள் யாவரையும் வரவேற்று வணங்கி நிற்பவர்களை மட்டும் வணங்கி நிற்கின்ற உயர் சபை வாழ்த்தி நிற்பவர்களை மட்டும் வாழ்த்தி நிற்கின்ற உயர் சபை மாற்று வேற்று நிலைகளை வேடமிட்டு வருகின்ற மாந்தர்களை வேறறுத்து அனுப்புகின்ற வேறுவிட்ட பேராற்றல்கள் அமைந்த உயர் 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 இறை சபை என்பதை யாவருக்கும் உரைத்து அற்புதமான தருணம் அதிலே, அற்புதமான தலம் அதிலே இறை அமர்ந்து உரையாற்றுகின்ற இறை பேசுகின்ற பூலோகத்தில் எங்குமே இல்லாத நிகழ்வாக இறையை அழைத்து பேசுகின்ற வல்லமை கொண்ட ஒரு தலம் இத்தலம். ஆணவ கூத்தில் கூறக்கூடிய நிலை அல்ல இந்நிலை, உங்கள் யாவரும் அறிய வேண்டும் என்கின்ற நிலைக்காக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து வார்த்தைகளை எளிமைப்படுத்தி தெளிவாக உங்களுக்கு புரியும்படி, அதாவது உலகத்திலேயே வந்து இந்த சபை ஒன்று தான் தேவர்களையும் சித்தர்களையும் கூப்பிட்டு இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக பக்கத்தில் கூப்பிட்டு அமர வச்சு அழைச்ச உடனே வந்து அமர்ந்து ஏன் முருகப்பெருமானை யாரால் கூப்பிட முடியும்? சிவபெருமானை யாரால் கூப்பிட முடியும்? அகத்திய பெருமானை யாரால் கூப்பிட முடியும்? அன்னையர்களை யாரால் கூப்பிட முடியும்? இதுவரைக்கும் யுகத்தில் எந்த முனிவர்களும் கூப்பிட்டது கிடையாது. எந்த யோகி மகான்கள்னு சொல்லக்கூடிய யாருக்கும் கொடுக்கப்படலை. எல்லாம் ஆற்றல் உள்ளவங்க தான், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படலை. முதல் முறையாக கலியுகத்தில் யுக யுகமாகவே கொடுக்கப்படவில்லை. அதுவும் கலியுகத்தில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு இணையான விஷயம் எங்கேயும் கிடையாது கலியுகத்தில். அது சிவபெருமான் சொல்றாரு, எல்லாரும் சொல்கிறாங்க, அகத்திய பெருமான், முருகப்பெருமான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஆற்றல் இருந்தால் அந்த இடத்த காமி நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிருந்தோம் அப்படின்னு சவால் விடுத சபை இந்த சபை. அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு பேசக்கூடியது. எதுக்கு பேசுதோன்னா அவங்க வந்து யுக மாற்றத்துக்காக வாராங்க. கலியுகத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை நிலைகளில் உழண்டுட்டு வரோம். யுகம் வந்து அழிய போகிற இதம் யுகம், அதை வந்து பரந்தாமன் எந்திரிச்சிட்டாரு அழிக்கணுன்ட்டு, அதை வேண்டான்னு சிவபெருமான் அவதாரம் எடுத்த ஸ்தலம். ஒட்டுமொத்த சிவ ஆற்றல் சிவபெருமான்கள், ஒரு சிவபெருமான்கள் கிடையாது. சிவன்னாலே எல்லா ஆற்றலும் சேர்ந்த ஆற்றல். அது யுகம் யுகம் கடந்து அது சிவன் நிலைக்கு போகும். அப்போ அடுத்த நிலைகள் புண்ணிய நிலைகள்லாம் வந்து ஒரு சிவமாக வலுப்பெறும். அது மாதிரி கோடான கோடி சிவங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் சிவம். அந்த சிவமே அவதாரம் எடுத்த தலமாக சொல்லப்படுது. ஒட்டுமொத்த பேரண்ட நாயகன், ஞானத்தின் தலைவன், ஞான கூட்டத்தோட அற்புதமான ஆசானா சொல்லப்படுத அகத்திய பெருமான் வந்து சிவத்தை வழி நடத்துகின்ற தலமாக இத்தலம் அமைஞ்சிருக்கு. சிவன்னா அவதார நிலையில் உள்ள அந்த சித்தனுடைய அந்த நிலைதனை படிப்படியாக உயர்த்தி அகத்திய அது ஆசான் நிலையாக்கி, அகத்திய நிலையாக்கி, திருமுருகன் நிலையாக்கி, சிவநிலையாக்கி, சிவம் நிலையாக்கி, பிரபஞ்ச சிவமாக அமர வைத்து அழகு பாய்த்து அகத்தியம் வந்து அதுக்குள்ளே இருந்து அற்புதமாக நிகழ்த்துகின்ற ஒட்டுமொத்த புண்ணிய ஆற்றல்கள்லாம், ஒட்டுமொத்த இதுவரைக்கும் அவதாரம் எடுத்த நிலைகள்லாம் எல்லாமே யுகமாற்றத்துக்காண்டி அவங்க அவதாரம் எடுத்தவங்க தான். முனிவர்கள், யோகிகள், மகான்கள் இப்போ உள்ள காலங்களில் எடுத்த அத்துணை நிலைகளும் என்னது கலியுகத்தை மாற்றதுக்காண்டி அவங்க பணியை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அவங்க அவங்க விட்ட பணியை தொடரக்கூடிய இடம், திருப்பி அவங்க வந்து உட்கார்ந்து தொடரக்கூடிய இடம் இது. அவங்க வந்து மரணமில்லா பெருவாழ்வுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவங்க சிரஞ்சீவி வரம் எடுத்திருக்காங்க. எல்லாரும் வள்ளல் பெருமான்லேருந்து, ஆதிசங்கர்லேருந்து, ராமானுஜர்ல இருந்து, நம்மாழ்வார்லேருந்து, என்ன ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாமே சிரஞ்சீவி வரம் பெற்றவங்க. அவங்க பணியை சிவசபையிலிருந்து மீண்டும் தொடங்குதாங்க. அவங்க விட்டு போன பணி அவங்க ஓரளவுக்கு மாற்றிட்டு வந்திருக்காங்க. மாற்றிட்டு வந்து மாறி இருக்குது கொஞ்சம். அதை விட்ட பணி அவங்க அதுக்குள்ளே இகலோகத்திலேருந்து அவங்க சூட்சம லோகத்துக்கு போயிட்டாங்க.
இங்கே வந்து அவங்கெல்லாம் குழுமுன இடம் இந்த இடம். ஒத்த மொத்த புண்ணியங்கள் பிரபஞ்சம் சேர்த்து வச்ச புண்ணியமெல்லாம் அவதாரம் எடுத்ததாக சொல்லுவாங்கல்ல, திருப்பி சித்தர்கள் பிறந்திருக்காங்க, ஒட்டு மொத்தமாக பிறந்திருக்காங்க. அதுதான் கலியுக தேவ சித்த சபை. எல்லாம் ஒட்டு மொத்தமாக பிறந்திருக்காங்க. அங்கே ஒரு சித்தர் இருந்தார், இங்கே ஒரு சித்தர் இருந்தார், மகான் இருந்தார், இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க. உட்காருங்க நீங்கள், இன்ன விஷயங்கள் பண்ணாங்க, அந்த புண்ணியங்கள் பண்ணாங்க, அன்னதானத்துக்கு முக்கியமானதான் ஜீவகாருண்ய நிலையை சொன்னாங்க, அன்பே சிவம் அப்படிங்கிறத உணர்த்தினாங்க, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்னாங்க. எத்தனையோ விஷயங்களை சொல்லி எத்தனையோ விதமாக மனுஷங்களை வந்து விழிப்புணர்வை செஞ்சாங்க. அந்த பணியை வந்து நிறைவு அடையலை, திருப்பி வந்து ஜெனிச்சிருக்காங்க. எங்கே சிவசபையில் வந்து உயிரோட்டம் உள்ள ஆட்களாக உருவாகுதாங்க. எப்படி சித்தனுக்குள்ளேயும் சித்த நிலை கொண்ட சீடர்களுக்குள்ளேயும் சபையை நம்பி நிற்கின்ற எளிய எளிய நிலை கொண்ட மாந்தர்களுக்குள்ளேயும் அவங்க இருந்து அந்த பணியை செய்தாங்க. எங்கே ஆள் கிடைக்கி, சிவசபைக்கு யார் வாரா, எது ஒரு நல்ல ஆன்மா வருது, யார் சரணடைஞ்சவங்க வாராங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்குள்ளே போகிறாங்க. அந்த பணி சூட்சமத்தில் நடக்கு. இது ஒரு சூட்சமம், இன்னும் எத்தனையோ இறை சூட்சமங்கள் நடக்கக்கூடிய எல்லை தான் இல்லை எல்லை. இது வந்து நிகரில்லாத சூட்சமங்கள் நடக்கு இந்த எல்லையில். அந்த சூட்சமங்களை தான் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிய. தேவலோகத்தில் உட்காந்து பயணப்படுற இடம் இது. கலியுகத்திலே இருந்தாலும் இந்த கூரைக்குள்ளேயோ இல்லாட்டி சிவசபையை மாண்புக்கு அந்த வழி நடத்துதலுக்குள்ளேயோ அதனோட அத்தகைய விதிமுறைகளுக்குள்ளே உள்ள வரையில் அது என்ன செய்ய சொல்லுது? எளிமையாக இருக்க சொல்லுது, சரணாகதியோடு இருக்க சொல்லுது, உன் நிலை உணரச் சொல்லுது. உனக்குள்ளே தான் சிவன் இருக்கார், வேறு எங்கேயும் வெளியே தேடி அலையாத, உனக்குள்ளே இருக்கிற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் நீ வந்து தகர்த்து எரிஞ்சிரு, அதுக்கு நாங்கள் துணையாக இருக்கோம்னு சிவபெருமானும் எல்லா முருகப்பெருமானும் எல்லாம் வந்து உட்கார்ந்த இடம்தான் இந்த இடம். எல்லா ஆற்றல்களும் வந்து களி மாந்தர்களை வந்து இறைநிலைக்கு உயர்த்தையில் அப்போ கலியுகம் மாறிடும் அப்படிங்கிறதான் இங்கே உண்மையான தத்துவம். ஒரு ஆளை மாற்றையில் ஒரு ஆள் 10 ஆள், 10 ஆள் 100, 100 1000, 1000 லட்சம், லட்சம் கோடி, கோடி பல கோடிகள் ஆகையில் அப்போ வந்து யுகம் மாறித்தானே ஆகணும். கலியுகம் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, களி மாந்தர்கள் இருக்க மாட்டாங்க, களி தங்கிறதுக்கே இடம் இல்லாமல் மூட்டை முடிச்ச கெட்டிட்டு ஓடிரும். அப்படிங்கிறதுக்கு தான் பரந்தாமன் அவதாரம் எடுக்க வேண்டான்னு சொல்லி அவர் கல்கி அவதாரத்தை எங்கள் தாரவார்த்தை கொடுத்து, அப்போ அதுக்கு ஒரு ஆயுதம் வேணுங்கிறதுக்காண்டி சிவமே நூலாக வந்து அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிற அற்புதமான பொக்கிஷத்தை எடுத்து உங்களுக்குள்ளே யாருக்கும் திறக்காத புதையல், யாரும் பார்க்காத புதையல், 11,000 யுகமாக தவம் கண்டு அதுக்கு முன்னாடி உள்ள ஆற்றல்களையும் சேர்த்து வச்சு இப்பவும் அதுக்கு அந்த நூலுக்கு ஆற்றல்களை கொடுத்துட்டு வச்சுட்டு வராங்க. அந்த நூலு தான் ஒன்றுமே தெரியாத எங்களுக்குள்ளே இருந்து எடுத்து ஏம்பிக்கிட்டு இருக்கு. கேட்கறவங்க மாறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த இதிலிருந்து அந்த நான்லேருந்து வரத அம்பு மாதிரி சரு சருன்னு வந்து மாற்று வேற்று ஆற்றல்களையெல்லாம் தகர்த்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பீரங்கிலிருந்து வர்றத குண்டு மாதிரி அடித்து வந்த உடனே அடித்து தகர்த்து ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே போய் ஓ நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னு சிலுத்திலக்கூடிய ஒரு நிலையில் வார்த்தை நிலைகள் உங்களுக்குள்ளே போகும். அது வந்து உங்களை அவமானப்படுத்துறதுக்காக கூறப்பட்ட வார்த்தை இல்லை, அச்சப்படுத்துவதற்காக கூறப்பட்ட வார்த்தை அல்ல. உங்களுக்குள்ளே இருக்கின்ற வேற்று மாற்று நிலைகளை விரட்டி அடித்து உங்களை உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி உத்தமப்படுத்தி சத்தியப்படுத்தி நிகரில்லாத ஆற்றலாக இறை நிறை நிலை உங்களுக்குள்ளே புகுந்து உங்களுக்குள்ளே இருக்கிற இறை நிலையை தட்டி எழுப்பதுக்கு தான் அந்த சத்தமே தவிர வேறு எதுக்காகவும் என்ன வந்த உடனே திட்டுதாங்க, ஏசுதாங்க, யாரை திட்டுதாங்க, நம்மளைத்தான் திட்டுதாங்களா, பக்கத்தில் இருக்கிறவங்கள திட்டுதாங்கன்னா இது பிரபஞ்சத்தை திட்டுதை திட்டு, கலியுகத்தை திட்டுதை திட்டு, உங்களை திட்டுதை திட்டு இல்லை அப்படிங்கிற அற்புதமான வார்த்தை நிலைகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து உங்களுக்குள்ளே எரியது கல் மாதிரி தெரிஞ்சாலும் குண்டு மாதிரி தெரிஞ்சாலும் விரது உள்ளது ஃபுல்லாக உங்களுக்கு மாலைகளாக உங்களுக்கு ஆசீர்வாதங்களாக தான் உங்களுக்கு எல்லாருக்கும் போய் விழும் அப்படிங்கிறத சொல்லி, இதையெல்லாம் இறை நூலில் இருந்து வார்த்தைகள், இறை வார்த்தைகளை தவிர மானிட வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் கிடையாது. இது தேவ வாக்கா எல்லாரும் நினச்சி உண்மை எது என புரிஞ்சு இறைவன் உனக்குள்ளே இருக்குதான், நீ வந்து இறைவனோட தன்மையோடு இருக்கக்கூடிய நீ தான் இறைவன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய சபை தான் இது. அதுக்கு என்ன என்ன விஷயங்கள்னு சொல்லிக்கிட்டு வருது. என்ன பஞ்ச இந்திரியங்கள் அது இது எதெல்லாம் உன்னை கெடுக்கு, எப்படியெல்லாம் நீ போய் உன்னோட இறைத்தன்மையை உணராமல் அலைத, உனக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாறி மாறி செய்யறதுக்கு தான் கூவி கூப்பாடு ஓட்டு கூச்சலிட சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்தங்க யாவரையும் வணங்கி நிற்கின்ற யாவரையும் சபை வணங்கி நின்று அங்கே சபையோட திருவடியை மட்டும் பார்க்காதவங்க திருவடியே குனிஞ்சு நின்று அவங்கள தொட்டு வரவேற்று அமர வைத்து அற்புதமாக அலா உலாவி ஆனந்தப்படுத்தி சொந்தக்காரங்களா நண்பர்களா உறவினர்களா பக்கத்து வீட்டுக்காரங்களா எல்லா நிலைகளும் இருந்து உங்களுக்குள்ள உங்களை அண்ணனா தம்பியா இரத்த சம்பந்தங்கள் உள்ளவங்களா எங்கெங்கு இருந்து வந்தபோதும் எல்லாம் நம் மக்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அற்புதமான வார்த்தை நிலைகளை எல்லாமே சிவத்துக்குள்ளே இருந்து வந்தவங்க தான் அப்படிங்கிறத, அதனால் எல்லாம் உடன்பிறப்புகளே அப்படிங்கிற பெரிய உண்மை இதனை எல்லாருக்கும் உரைத்து எத்தனை மாறுபட்ட வேறுபட்ட மாற்று வேற்று நிலைகளில் இருந்து வந்தாலும் எல்லாம் சிவங்கிற விஷயத்தை உள்ளே வச்சிருக்கிய, அது எல்லாரும் நீங்கள் நாங்கள் தான், நாங்கள் நீங்கள் தான், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. வந்த விஷயங்கள் வந்த தடவழிகள் பெறப்படுத்த நிலைகள் தெரியாமல் செஞ்ச விஷயங்கள்னால வேறுபட்டு மாறுபட்டு இருக்கும், எல்லாம் சிவம்தாம் அப்படிங்கிற சொல்லி ஓம் நமச்சிவாயா, ஓ சிவாய நமக, ஓம் அகத்தீசாய நமக அப்படின்னு முகப்பு உரையை சுருக்கமாக முறிச்சுக்கிட்டு அடுத்து வந்து அகத்திய பெருமானை வணங்கிட்டு இன்னும் வேல் பகிர்வு விழா அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஈரேழு 14 லோகங்களுக்கும் இங்கேருந்து வேல் போகுது. 20,000 கோடி லோகங்கள் இருக்குதா சொல்லுது முருகப்பெருமானுக்கு. வேறு இதிகாச புராணங்களில் எங்கேயும் சொல்லப்படல, இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அத்தனை லோகங்களையும் ஒன்றிணைச்சு ஓர் ஆற்றலாக இங்கே வந்து அறுவடையும் ஒன்றிணைச்சு ஏழாவது மருதமலையும் ஒரே படையாக வச்சு இங்கே இருந்து அங்கே உள்ள பணிகளை முருகப்பெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து ஆற்றல்கள்லாம் வந்து போய்கிட்டு இருந்தது, இப்போ இங்கேருந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் இது முக்கிய தலமாக கருதப்படுது. எதுக்கு இங்கே உட்கார்ந்துருக்காருன்னா யுகத்தை மாற்றணும். யுகத்தை மாற்றுறதுக்கு இங்கே சிவம் அவதரித்த தலம் அங்கே தானே இருப்பார் முருகப்பெருமான். அவர் தேவ சேனாதிபதி, அவர் போர்ப்படை தலைவர், அவர் என்னது ஒன் மேன் ஆர்மிமாங்கல்ல, அது மாதிரி அவர் தேவ சேனாதிபதி. அவர் கைக்கு ஆட்சி போயிருச்சு. அவர் செங்கோல் அவர் கையில் இருக்குது, அது வேலாக இருக்குது, வேலாயுதமாக அவர் உட்காந்துருக்காரு. அவர் கூட அத்தனை ஆற்றல்களும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார். என்ன ஆரம்பித்தது, எப்போ என்ன இடங்கள்லாம் சிவசபைக்கு தெரியும், அது எப்படி நடத்திக்கிட்டு இருக்காருங்கிறது தெரியும். ஒரு விஷயங்களை சுத்தப்படுத்தினா, ஒரு டேங்கை சுத்தப்படுத்தினா என்ன பண்ணணும்? அடியில் மண்டி மகிழி சைடுல எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். கலக்கு கலக்குன்னு கலக்கணும், தண்ணியை ஊற்றணும், கலக்கணும், க்ளீனிங் பவுடரை போடணும், வாஷிங் பவுடரை போடணும், அதை போடணும், இதை போடணும், கலட்டி கலக்கி சுரண்டி எடுத்து அதை சுத்தப்படுத்துகிற வேலையை அதை டமக்குன்னு ஓட்டு அழிச்சு போடனா போடலாம். அதுக்கு தான் பரந்தாமம் பண்ண பார்த்தாரு. ஒரே உடுப்பாக கொடுத்துருவோம், இவங்களை திருத்த முடியாது, இது வந்து ரொம்ப கழிவும் கெட்டு போச்சுன்னு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை சுத்தப்படுத்துகிற பணியை வந்து முருகப்பெருமான் ஆரம்பிச்சிட்டாரு இங்கே இருந்து. அதுக்கு என்ன என்ன நிலைகள்லாம் வரும்னு சொன்னாங்களோ அத்தனை நிலைகளும் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன மனித நேயத்தில் போகாத நாடுகள், இறையாண்மையில் போகாத நாடுகள்லாம் என்னென்ன கஷ்டப்படும்னு சொன்னாங்க, அது நடந்துக்கிட்டு இருக்கு. பாவ பூமிகளை போட்டு அமுக்கு அமுக்குன்னு தண்ணிக்குள்ளே ஓட்டு அமுக்குனாங்க, மண்ணாக அள்ளி கொட்டி மூடுனாங்க, எல்லா விஷயம் நடந்துக்கிட்டு எல்லாம் முருகப்பெருமான் செய்ய போகிறத முதலே கணங்கள் வந்து சொல்லிருச்சு. கணங்கள்னால் எல்லா கணங்களும் வந்து முதல்லே சொல்லிருச்சு. நவக்கிரகங்கள் வந்து என்னென்னலாம் செய்வோன்னு சொல்லிடுச்சு. கொரோனா மண்ணு கொடிய நோய் வந்தது, ஆழிப்பேரைகள் அது அகத்திய பெருமான் வந்து இதை பூலோகத்தை பார்த்து உமிழ்ந்ததுன்னு சொல்லுதாங்க. மக்களுடைய என்ன நிலைகளை பார்த்து காரி துப்புன்னு தான் சுனாமின்னு சொல்லுதாங்க. மரண கோலம் கேட்க பண்ணாங்க ராகு கேது சொன்னாங்க. அதே மாதிரி மரண கோலம் கேட்டது, அதில் கொஞ்சம் பேர் திருந்திட்டாங்க. ஓ, ஒழுங்காக இருந்தால் தான் பிழைக்க முடியும் போலுக்கு, எங்கே போய் எந்த கூண்டுக்குள்ளே போய் இருந்தாலும் விடமாட்டேங்க, விரட்டி விரட்டி அடிக்கன்னு திருந்திட்டாங்க. திருந்தாத அவங்கள இன்னும் திருத்தப்படுவாங்க. என்ன இல்லைன்னா அவங்க அடுத்த ஜென்மத்தில் திருந்துவாங்க. கலியுகத்துக்கு வந்தவங்க திருந்திட்டாங்க, தர்மயுகத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அற்புதமான எல்லாரும் தர்மயுகத்துக்குள்ளே தான் முக்கிய. இந்த உரை போகிற இடமெல்லாம் தர்மயுகமாக மாறிடும். இங்கே இல் சபைகளாக கிளை சபைகளாக அங்கங்கே பாரதம் முழுவதும் பரவி வெளிநாடுகளுக்கும் இந்த சபை பரவ இருக்குது. அங்கெல்லாம் யுகமாற்றம் கட்டாயம் நிகழும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே உட்கார்ந்துருக்குது யார்? சிவபெருமான் உட்காந்துருக்காரு, முருகப்பெருமான், அகத்திய பெருமான், பரந்தாமன், 10 அவதாரங்களை அந்த நூலுக்கு கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்க நடக்காமல் எங்கே வரும்? இப்படை தோக்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு யார் சொல்லி வச்சாலோ தெரியாது. அது இங்கே சத்திய வாக்கா நித்திய வாக்கா இந்த படை வந்து கலியுகத்தை தகர்க்க அற்புதமாக இந்த இடத்துல இருந்து கிளத்து எழுஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்க்கறதுக்கு லேசாக தெரியும், லேசாக புகை வர்ற மாதிரி தெரியும், லேசாக ஜுவாலை மேலே வரும், அக்னியாக எரியும். அதில் வேற்று மாற்று நிலையெல்லாம் அத்தனையும் பொசுக்கப்படும். அக்னி பரவ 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 பரக அக்னி குஞ்சொன்று வைத்தேன் அப்படின்னு மாதிரி இது அக்னி குஞ்சு. இது வந்து விஸ்வரூபம் எடுக்கையில் எடுத்துக்கிட்டு இருக்குது. எடுத்துருச்சுன்னா எல்லா கலியுகம் பொசுங்கிரும் பொசுங்கி. அதுக்கு பிறகு தர்மயுகம் மலரும். அப்பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஜோதியில் அது வந்து நெருப்புன்னா அழிக்கும் நெருப்பு கிடையாது, கெட்டதை அழிக்கக்கூடிய நெருப்பு அது ஜோதி, இறை ஜோதி. அந்த ஜோதியில் எல்லாரும் ஐக்கியமாகத்தான் உங்களை மாறி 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 கூட்டுக்கிட்டு இருக்கோம். இகலோகத்தில் இருக்கிறத நீங்கள் தடை நிலைகளை எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு வந்தாலும் உங்களை அந்த ஜோதியெல்லாம் கொண்டு ஐக்கியமாக வைக்க போகுது. அந்த உன்னதமான உயர் ஜோதியை தான் உங்களை ஐக்கியப்படுத்த போகுது. அதை தான் அங்கே மாறி மாறி சொல்லிக்கிட்டுக்கிட்டு இருக்கோம். பிரபஞ்ச எடுத்ததை கொடுத்துரு, பிரபஞ்சத்தில் எடுத்ததை கொடுத்துரு, திருட்டுத்தனமாக வச்சிருக்காத, வச்சுருந்தீங்கன்னா அது உன்னை நிம்மதியாக இருக்க விடாது அப்படிங்கிறதான் தர்மம் செய்ய சொல்லுது. ஜீவகாரம் யார் இறைவனாக கேட்டார்? கொடுத்தவங்க கேட்கவே இல்லை. பஞ்சபூதங்கள் கொடுத்தது, பஞ்சபூதங்களுக்கே கொடு. இங்கே இருக்கக்கூடிய வசிய ஜீவராசிகளுக்கு கொடு, நல்லது செய்ய, நல்லதை பேசு. உன்னை நல்லதை பேசுறதுக்கு தானே வாய் வச்சிருக்கு, திட்டி தீக்கிறதுக்காக வாய் வச்சிருக்கு, கருணையோடு இருக்கக்கூடிய தானே உனக்கு மனசு கொடுத்துருக்கு. அதில் ஏன் வேற்று மாற்று நிலைகளுக்கு போக? கண்ணு நல்ல விஷயத்த, காது நல்ல விஷயத்த, மூக்கு நல்ல விஷயத்த, வாய் நல்ல விஷயத்த, எல்லாம் பஞ்ச இந்திரியங்களும் நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு வச்சு நல்ல விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுது. கெட்ட விஷயங்களை செஞ்சால் துன்பம் வரும் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் வரவேற்று அமர வைத்து திருமுருகனை அழைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வுக்கு போகும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.